அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு விவசாயிகளுக்கு சிறப்பான ஆண்டுன்னு ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். அதை சிறப்பிக்கின்ற வகையில் இந்த வருஷம் சரியான முறையான மழை, தண்ணியினுடைய அளவு எல்லாம் சரியாக வந்துட்டுருக்க காரணத்தால் இன்றைக்கி இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காவிரியில் தண்ணி இல்லாமல் வறட்சியாக இருந்த காலகட்டத்திலாம் போய் இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியாக மக்கள் வந்து சந்தோஷமாக கொண்டாடுவதெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு சிறப்பான ஆண்டு இந்த ஆடிப்பெருக்கு திருநாள். இந்த ஆடிப்பெருக்கு திருநாளுக்கு வந்து விழாவுக்கு இன்னொரு பெயர் உண்டு, 18ஆம் பேருன்னு பேர். ஏன் இந்த 18ஆம் பேருன்னு சொன்னால், மயிலாடுதுறை, இன்றைக்கி இருக்க மயிலாடுதுறை, அன்னைக்கு மாயவரம், மயூரம், மாயவரம் இப்படிலாம் நிறைய பேர் உண்டு. மாயவரம் தான். அந்த மாயவரத்தினுடைய நகர மத்தியில் ஓடுறது தான் காவிரி ஆறு. இந்த காவிரி ஆறில் முழுக்குத்துறைன்னு ஒன்று இருக்கும். அங்கே படிக்கட்டுகள் நிறைய இருக்கும். அந்த முழுக்குத்துறையில் 18 படிகளுக்கு மேலே இருக்கும். அந்த 18வது படிகள் வந்து தண்ணி நிரம்பி வழிஞ்சி ஓடுகின்ற காட்சிக்கு பார்க்கின்ற பொழுது அதை தான் வந்து 18ஆம் பெருக்குன்னு குறிப்பிடுவாங்க. நான் சின்ன வயசில் அந்த காவிரி ஆறில் குதித்து விளையாண்டதெல்லாம் நினைவுக்கு வந்ததுங்க. நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், அந்த பாட்டு ஒன்று பாருங்கள், சினிமா பாட்டு தான். ஆடியில் பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, ஆடியில் பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, வாடியம்மா எங்களுக்கு வழிதுணையாக, எம்மை வாழ வைக்க வேண்டும் அம்மா சுமங்கலியாக. ஆடியில பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, வாடியம்மா எங்களுக்கு வழிதுணையாக. அருமையான அந்த பாட்டுக்கு தகுந்தா போல் இந்த ஆண்டு 18 படிகள் நிரம்பி ஓடுகின்ற காட்சிகளாக பார்க்குறப்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. சிறப்பான ஆண்டு. அது பெண்கள் வந்து முறையாக வழிபடுகின்ற இந்த காவிரி ஆற்று படுகையில் காவிரி ஆற்றில் நீராடி அவர்கள் செய்கின்றது பூஜையெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஆண்கள் வந்து இந்த புதுமண தம்பதிகள்லாம் ஒரு சாங்கியம் இருக்குது. அந்த தேங்காவெல்லாம் உடச்சி அந்த சாங்கியத்தை செஞ்சு அந்த தண்ணீரில் விடுவாங்க. அதை நாங்கள்லாம் மூழ்கி எடுத்து அதில் ஒரு போட்டியே வரும். அந்த நிகழ்ச்சிலாம் நினச்சி பார்த்தாங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. பழமை என்றும் இனிமையானது. நன்றி, வணக்கம்.